ஓம் சக்தி தாயே. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த காணொலியை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலிகளே உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். ஒன்று, இரண்டு, முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், புரியும். பாதியில் நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. ஏன்னா நம்ம கையில் கடல் அளவு கருத்துக்கள் பொதிந்து கிடக்கின்றன. அதை ஒவ்வொன்றாக சின்ன சின்ன ஒரு முத்துக்களாக எடுத்து உங்களுக்கு கோர்த்து வழங்கி கொண்டிருக்கிறேன். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது இன்றைக்கு கைரேகையில பலன் காணும் பகுதி 28 வந்திருக்கிறோம். இன்றைக்கு புத்தி ரேகையின் புரிதல்களை பார்க்க போகிறோம். ஒரு மனிதன் வாழ்வில் வெற்றி அடைவாரா, ஏற்றம் பெறுவாரா, நல்ல உயர்ந்த நிலைக்கு வருவாரா அப்படிங்கிறது புத்தி ரேகையை வைத்து தான் முடிவு செய்ய வேண்டும். புத்தி ரேகை என்பது மனதையும் குறிக்கிறது. மனம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம போர்டுக்கு வந்துருவோம். அப்பொழுதுதான் உங்களுக்கு சரியாக விளங்கும். புதுசா பார்க்குறவங்களுக்கு ஒரு சில நேரத்துக்கு விளங்காது. இப்ப கைரேகையில் பலன் காணும் பகுதி 28ல புத்தி ரேகையின் செயல்கள். புத்தி ரேகை ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதன் எப்படி இருக்கிறான், அவனுடைய செயல்கள் எப்படி இருக்கிறதுங்கிறது இந்த ரேகை தான் புத்தி ரேகை. முதல்ல வர்றது இருதய ரேகை, அதுக்கு அடுத்தது புத்தி ரேகை, இது ஆயுள் ரேகை, சூரிய மேட்டுக்கு வரக்கூடியது சூரிய ரேகை, சனி மேட்டுக்கு வரக்கூடியது விதி ரேகை. இதுதான் முக்கியமான ரேகைகள். இந்த புதன் மேட்டுக்கு போகக்கூடியதுதான் ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். இந்த செவ்வாய் மேடு, இந்த இது கீழ் செவ்வாய் இல்லையா, செவ்வாய் மேட்டுக்கிட்ட வர்றது செவ்வாய் ரேகை. ஒன்று ஒன்றும் மேட்டுக்கு வரக்கூடியதை வச்சு அப்படியே ரேகை வச்சிடணும். இது புத்தி ரேகை. இந்த புத்தி ரேகை வச்சு தான் ஒருவருக்கு மனம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிப்போம். தெளிவு, புத்தி கூர்மை, விவேகம், செயல்படும் விதம், வெற்றி பெறும் விதம். இப்ப இந்த புத்தி ரேகை நல்லா இருக்கு சார். ஷார்ப்பா இங்க ஆரம்பிச்சு இந்த அது ஒரு சில பேருக்கு இந்த குரு மேட்டுக்கும் இந்த கீழ் செவ்வாய்க்கும் மேல ஆரம்பிச்சு கரெக்டா செவ்வாய் மேட்டில் வந்து முடியும், நேரா கம்பி மாதிரி. நல்ல புத்தி, நல்ல ஒரு விவேகமான செயல்பாடு, புத்தி கூர்மை, அறிவு, அதனால் வாழ்வில் வெற்றி அடையக்கூடிய ஒரு மனோநிலை இருக்கும். மனதையும் குறிக்கக்கூடியது இந்த புத்தி ரேகை, மனதையும் குறிக்கக்கூடியது. இந்த புத்தி ரேகையில் எந்த விதமான கெடுதல்களும், அதாவது வெட்டு துண்டு தீவு எதுவுமே இல்லைன்னா மனம் சிறப்பாக இருக்கிறது என்று அர்த்தம். அதில் ஏதாவது குறைபாடு வரும்போது மனம் பாதிக்கப்படுகிறது. மனசு நல்லா இருக்கா? மனம் நல்லா இருக்கும்போது புத்தி தெளிவா இருக்கும், நல்ல அறிவா வேலை செஞ்சு வாழ்க்கையில் மேல்நிலையை அடைவார்கள் என்பது உறுதி. மிச்ச எந்த ரேகை எப்படி இருந்தாலும் அதை செயல்படுத்துவது புத்தி, மனம். நம்ம மனம் நல்லா இருக்கணும், புத்தி ரேகை நல்லா இருந்தால் நம்ம மனசு நல்லா சிறப்பா இருக்கும். புத்தி, அறிவு இருக்கு பாருங்க, அந்த அறிவு திறமை நல்லா இருக்கும். புத்தி கூர்மையால் வாழ்வில் வெற்றி பெறக்கூடியவர்கள் இந்த புத்தி ரேகை சிறப்பாக இருந்தால் அவங்க வாழ்க்கையில் வெற்றி முன்னுக்கு வந்துருவாங்க, நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இந்த புத்தி ரேகை சரியில்லைன்னா மித்த எவ்வளவு அதிர்ஷ்டங்கள் இருந்தாலும் புத்தி மனம் நல்லா இருந்தால் தான், புத்தியும் மனமும் ரெண்டும் சேர்ந்து தான் இந்த புத்தி ரேகை. அது நல்லா இருந்தால் தான் வாழ்க்கையில உயர முடியும். உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ இந்த புத்தி ரேகை உங்க கையை பாருங்க, இந்த புத்தி ரேகை கையை ரெண்டா பிரிக்கும். இந்த புத்தி ரேகை நடுவுல வர்றது கையை ரெண்டா பிரிக்கும். மேல இருக்கிற மேடு நல்ல உயர்வா இருந்ததுன்னா, அதாவது புத்தியை கொண்டு புத்தியினுடைய பலத்தால் வாழ்வில் உயரக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதாவது கீழ் பகுதி உயரமா இருக்கு சார், உடல் பலத்தால் வாழ்வில் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த புத்தி ரேகை எவ்வளவு நீளமா இருக்கோ அவ்வளவு நீண்ட புத்தி, நல்ல புத்தி, நல்ல அறிவு, நல்ல செயலாக்கத்தை குறிக்கக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த புத்தி ரேகை நடுப்புற வர்றது நல்லது. இந்த புத்தி ரேகையில மேல் நோக்கி இப்படி போகுதுன்னு வச்சுங்க, இப்படி போகுது. இந்த புத்தி ரேகையில மேல் நோக்கி போகுது, ஒரு கிளைய போகுது, இல்ல ஒரு புத்திய ரேகை இப்படி மேல வளையுது. அப்ப அவர்களுடைய புத்தி மேல் நோக்கி, இது வந்து மனம், இந்த இருதய ரேகை வந்து அறிவை சார்ந்தது. அறிவு சார்ந்து அவருடைய புத்தியை பயன்படுத்தி, கீழே வந்து உடல் பலம் சொன்னோமா, இது வந்து மேல வந்து புத்தி பலம். புத்திசாலித்தனமாக முடிவெடுத்து நல்ல வாழ்க்கையில் பணம் சம்பாதிச்சு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வருவார் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். இப்ப இந்த ரேகை வந்து நேரா இப்படி போய் மேல டச் பண்ணுதுன்னு வச்சுக்க, இருதயம் வந்து ஹார்ட், உள்ளம், அதாவது திறமையான ஒரு நல்ல ஒரு இதயத்தை குறிக்கக்கூடியது. அந்த இதயத்தை போய் புத்தி போய் தொடும்போது பணம் சம்பாதிக்கிறது என்ன வேணாலும் குற்ற செயல்களில் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி நீங்க தெரிஞ்சுங்க. இப்ப இந்த ரேகை இங்க போல சார், கீழே அப்படி இறங்குது, லைட்டா கீழே இறங்குச்சுன்னா சந்திரன் பக்கம் இறங்குதுன்னு அர்த்தம். அப்ப கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை மூலமாக வாழ்வில் சிறந்த நிலைமைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. திரைப்படத்துறையில எந்த துறையில இருந்தாலும் கற்பனை சார்ந்த துறையில வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு சில நேரம் இப்படியே இறங்கி நேரா இப்படி சந்திரன் வீட்டுக்கு வந்துடும்.
இந்த சந்திரமேட்டுக்கு புத்தி ரேகை வரும்போது மிக சிறந்த அமைப்பு. அதாவது கற்பனை துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல புத்தி, அதாவது கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல உதவியா இருக்கும். கதை எழுதுறது, பாட்டு எழுதுறது, இன்னும் சொல்லப்போனால் நிறைய மியூசிக் டைரக்டருக்குலாம் இந்த மாதிரி கைரேகைலாம் அமைப்பு இருக்கும். சந்திரன் வந்து மனோகாரகன். இந்த சந்திரன் இந்த புத்தி ரேகையும் மனசு சம்பந்தப்பட்டது. இது ரெண்டும் மனசு மனசும் சேரும்போது மனசுல புதுவிதமான கற்பனைகள் உருவாகும். அந்த கற்பனைகள் மூலமாக டியூன் போட்டு வாழ்க்கையில வெற்றி அடையக்கூடியவர்களாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. நடிப்பு துறை, கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை மூலமாக வாழ்வில் டாப் லெவலுக்கு பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த புத்தி ரேகை இந்த ரேகைகளை ஒரு சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தாலும் இந்த புத்தியினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தா வாழ்க்கையை முடிவு செய்வோம். இந்த புத்தி ரேகை இந்த ஆயில் ரேகை விட்டு கொஞ்சோண்டு இப்ப நான் போட்டிருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி இருந்ததுன்னா சிறந்த முடிவு தானாக எடுக்கக்கூடிய மனோபக்குவ நிலை இருக்கும். இப்ப இந்த புத்தி ரேகை ஆயில் ரேகையை ஒட்டுது சார். இந்த புத்தி ரேகை இதோ ஆயில் ரேகை, இந்த ஆயில் ரேகையை ஒட்டி இப்படியே வந்து இப்படி வருது. இது சனிமேடு வரைக்கும் ஒட்டி இருக்கு சார். இந்த சனிமேடு இருக்க இது வரைக்கும் ஒட்டி வருது. இப்போ நான் உங்களுக்கு நல்லா படமே போட்டு காமிச்சிடுறேன். இந்த புத்தி ரேகை இங்க பாருங்க, புத்தி ரேகை இப்படி வருது, புத்தி ரேகை வருதா? இது சனிமேடு. இந்த ஆயில் ரேகை என்ன பண்ணுது, இப்படி நேராக சனிமேடுகிட்ட வந்து இப்படி பிரியுது. இந்த புத்தி ரேகை இந்த மாதிரி வந்து சனிமேடுகிட்ட பிரியும் பொழுது இவ்வளோ தூரம் ஒட்டி வருது ரெண்டு ரேகையும். அப்போ முடிவெடுக்க முடியாத ஒரு மனோநிலை இருக்கும். சக்தியும் புத்தியும் சேர்ந்து வருது, என்ன பண்றதுன்னு தெரியாது. அவங்க தான் வந்து அடுத்தவங்கள்ட்ட அறிவுரை கேட்டு என்ன பண்றது சார், ஒண்ணுமே பண்ணவே முடியலையே, பயப்படுவார்கள். சனியினுடைய நிலை என்ன? பயம், கலக்கம், இந்த மாதிரி இருக்கிறது. எந்த ஒரு வேலை செய்யணும் பயப்படுவாங்க, ஒரு மாதிரி கவலைப்படுவாங்க, என்ன இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும். இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்ததுன்னா நல்ல ஒரு பெரியவர்களை பார்த்து அவர்களுடைய ஒரு ஆலோசனையின்படி வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு முயற்சி செஞ்சா வாழ்க்கையில வெற்றி வந்துடலாம். இல்ல தனியா அந்த புத்தி ரேகை தனியா இருக்கிறது நல்லது. இல்லைன்னா கொஞ்சம் தூரம் லைட்டா சேர்ந்து இப்ப பாருங்க, இது வந்து புத்தி ரேகை, இது வந்து ஆயில் ரேகை சார். இப்படி வந்ததுன்னா சிறந்த அமைப்பு சார். ஒன்றும் ஒட்டாம ஒரு சென்டிமீட்டர்ல இப்படி வரணும், இப்படி வரணும், கொஞ்சம் உண்டு இப்படி வரணும். இல்லைன்னா ஒட்டி வந்ததுன்னா கொஞ்சம் ரொம்ப தூரம் மேலே போச்சுன்னா அகண்டாகாரம், அதாவது புத்தி வந்து அதிகமாக போயிடும், நம்மளால முடியாத விஷயமாங்கிற ஒரு தற்பெருமை வந்துடும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. அந்த புத்தி ரேகையோட சேர்ந்தா கொஞ்சோண்டு, அதாவது ஆயில் ரேகையோட புத்தி ரேகை சேர்ந்ததுன்னா கொஞ்சமா இப்படி லைட்டா இருந்ததுன்னா நல்லா இருக்கும். ஒன்று கொஞ்சம் மேலே ஒரு 2 சென்டிமீட்டர் அளவுக்கு மேலே இருந்ததுன்னா நல்ல புத்தி, நல்ல அறிவு, அதனால வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. இது வந்து கொஞ்சம் மேலே ரொம்ப மேலே போக போக அவர்களுக்கு ஒரு தற்பெருமை அதிகமாக வந்துடும். இப்ப குரு மேட்ல இருந்து, இந்த குருமேட்ல இருந்து புத்தி ரேகையும் ஆயுள் ரேகையும் ஆரம்பிக்குது சார். மிக சிறந்த அமைப்பு. வாழ்க்கையில இவர்கள் சொல்றதான் அடுத்தவங்க கேட்கணும். நல்ல அறிவு, நல்ல புத்தி, நல்ல திறமை. ஒரு குருமேடு என்பது ஒரு அதிகாரமான ஒரு மேடு. அங்க இருந்து ரெண்டு ரேகையும் இப்படி கிளம்புது சார். ஆயில் ரேகையும் கிளம்புது, அது பக்கத்துல இருந்து புத்தி ரேகையும் இப்படி கிளம்புது. அப்ப ஒரு வாழ்க்கையில அவங்க நல்ல புத்தி, நல்ல அறிவு, திடமான ஒரு முடிவு, ஹை லெவல்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சின்ன வயசுல நல்லா படிப்பாங்க, படிச்சு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டு ஒரு தலைமை பண்பை ஏற்கக்கூடிய ஒரு மனோநிலை ஏற்படும். தலைமை பண்பை ஏற்று பெரிய நபராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த புத்தி தான் வாழ்க்கையில் நல்ல தெளிவான மனம். முதல்ல புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா மனசு நல்லா ஃப்ரீயா இருக்கும், தெளிவா இருக்கும். அப்புறம் அவருடைய செயல்கள் நல்லா இருக்கும், புத்தி கூர்மை நல்லா இருக்கும், வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கும், செல்வம் நல்லா அதன் மூலமா படிப்படியா அப்படியே வந்து வாழ்க்கையில உயர்ந்த நிலை அடைவதற்கு புத்தி ரேகை பயன்படுத்தப்படுகிறது. கையில ஒண்ணு ஒண்ணும் ஒரு ஒரு ரேகையும் ஒரு ஒரு பாயிண்ட். இப்ப நம்ம கண்ணு பார்க்க உதவுது, நம்ம உடல் உள்ள கை உறுப்பு கால்கள் எல்லாமே அது வந்து செயல்பாடுகளை செய்யுது. இப்போ முக்கியமா நம்ம கையை பொறுத்தவரையிலும் வாழ்க்கையை முடிவு பண்ணுவது புத்தி ரேகை தான். புத்தியை கொண்டு தான் வாழ்க்கையில இவர் என்ன பண்ணுவாரு, நல்ல உயரத்துக்கு வருவாரா, அது புத்தியை கொண்டு வாழ்க்கையில எந்த ஒரு கதை எழுதுறதுக்கு ஒரு டைரக்டரா போவாரா, இல்ல நடிப்பு துறையில போவாரா, சினிமாவுக்கு போவாரா, இல்ல விவசாயம் பண்ணுவாரா, இல்ல பணம் சம்பாரிச்சு வாழ்க்கையில ஒரு பெரிய தொழிலதிபர் ஆவாராங்கிறது இந்த புத்தி ரேகை கொண்டு தான் முடிவு பண்ணணும். வாழ்வில் வெற்றி தோல்வி முடிவு செய்வது மனம் நல்லா இருந்தாக்க, புத்தி ரேகை நல்லா இருந்தா மனசு நல்லா இருக்கும், மனசு நல்லா இருந்தா நல்ல அறிவு, நல்ல புத்தி, நல்லா வேலை செஞ்சு வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த புத்தி ரேகையில் ஏதோ ஒரு கெடுதல் வருது சார். அதாவது புத்தி ரேகை வரும்போது வெட்டு, அந்த இடத்துல வெட்டு வருது, இன்டூ மார்க் வருது. அப்ப அந்த வயதில் உங்களுக்கு மனம் பாதிக்கப்படும். அதாவது இன்டூ மார்க் வந்ததுன்னா ஒரு ஆக்சிடென்ட் அந்த மாதிரி வந்து மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது நட்சத்திர குறி, அது புள்ளி வந்ததுனாலும் வியாதி வந்து மனம் பாதிக்க, மன நோய் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சந்திரன் பக்கம் அதிகமாக வளைஞ்சு வந்து அவங்க வந்து புத்தி ரேகை நல்லா நீளமா வந்து புத்தி ரேகை அப்படி சந்திரன் பக்கம் வளைஞ்சிருந்தாலும் மனம் என்ன செய்வதென்று தெரியாது, கற்பனையில் மிதக்கும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த மேடு இந்த பக்கம் அந்த புத்தி ரேகையை விட்டு இந்த மேல அதிகமா இருந்ததுன்னா புத்தியை கொண்டு வாழ்க்கையில் உயர்வார்கள். இந்த கீழே சுக்கிர மேடு ஒருவருக்கு நல்லா இருக்கும், சந்திரன் மேடு நல்லா இருக்கும். இந்த பக்கம் இது சின்னதா போயிடும், இது பெருசா வந்துடும். அப்போ உடல் உழைப்பால் விவசாயம் பண்ணி வாழ்க்கையில நல்ல ஒரு பெரிய லெவலுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் உழைப்பால் முன்னுக்கு வரவங்களுக்கு இந்த பக்கம் பெருசா இருக்கும், புத்தியை கொண்டு முன்னுக்கு வரவங்களுக்கு மேல பெருசா இருக்கும். இதை வச்சுதான் நம்ம முடிவு பண்ணணும், அவர் எப்படி வாழ்வில் உயர்வார். புத்தி ரேகை நல்லா நடுப்புற கரெக்டா இருக்கு சார். அப்ப புத்தியை கொண்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாரு, உடல் உழைப்பும் அவருக்கு இருக்கும், வாழ்க்கையில நல்லா அச்சீவ் பண்றதுக்கு, வாழ்க்கையில மேல்நிலைக்கு வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கிறோம். ஒரு புத்தி ரேகையில ஏதாவது ஒரு இப்படி ஒரு புத்தி ரேகை வருது பாருங்க. இப்படி வந்தாலும் இந்த இடத்துல இந்த வயதில் எந்த புத்தி ரேகை எந்த வயதில் வருதோ அந்த வயதில் மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புத்தி ரேகை தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை முடிவு செய்யக்கூடியது. இப்படி வந்துருச்சுன்னா புத்தி ரேகை சிறந்த அமைப்பு. இதில் வெட்டோ துண்டோ ஏதோ ஒரு தீவோ இருந்ததுன்னா அந்த வயதில் மனம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. சந்திரமேட்டுக்கு வந்தால் மனம் பாதிக்கப்படுகிறது. மேலே நோக்கி லைட்டாக மேலே இருந்ததுன்னா, இல்லை லைட்டாக கீழே இருந்ததுன்னா நல்ல கற்பனை, கதை, கவிதை மூலமாக வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்புண்டு. இந்த கீழே வந்தும் இந்த சந்திரமேட்டுக்கு புத்தி ரேகை வருதுன்னு வச்சுங்க, அந்த இடத்துல ஒரு நட்சத்திரக்குறியோ ஒரு இன்டூ மார்க்கோ இருந்தால் கண்டிப்பாக மனநிலை பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. இதை நீங்கள் நிறைய உங்கள் கையை வந்து செக் பண்ணி பாருங்க. உங்கள் கையை கொண்டு நீங்களே எளிமையாக பார்த்து தெரிந்து வாழ்வியலை உயர்த்துவதற்கு நான் உறுதுணையாக ஒன்று ஒன்றா கரெக்டாக சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிட்டு வரேன், அப்போ தான் புரியும். இப்போ புத்தி ரேகையை பாருங்க. உங்கள் கையில் புத்தி வந்து புத்தி ரேகையில் மேல் பக்கம் பெருசாக இருக்கா, கீழ் பக்கம் பெருசாக இருக்கா, இல்லை நடுப்புற வருதா? நடுப்புற வந்ததுன்னா அறிவும் உண்டு, உடல் உழைப்பும் உண்டு, வாழ்வில் வெற்றி அடைய வாய்ப்பு உண்டு. இல்லை மேலே அதிகமாக இருக்கு, கீழே கம்மியாக இருக்குன்னா புத்தியை கொண்டு வாழ்வில் வெற்றி அடைவதற்கு உடல் உழைப்பு இல்லாமல் புத்தியை கொண்டு வாழ்வில் முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கீழே இறங்குச்சுன்னா, கீழே அதாவது இந்த கீழே பக்கம் பெருசாக இருக்குதுன்னா அதாவது உடல் உழைப்பை கொண்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம புத்தி ரேகை எவ்வாறு இருக்கிறது, மிச்ச ரேகையில் ஏதாவது சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தாலும் புத்தி ரேகை நல்லா இருந்தா, இப்போ நான் ஒரு ஜோதிடர் வர ஒரு நபர் வரார், ஜோசியம் பார்க்க வரார், கையை பார்த்துட்டு புத்தி ரேகை நல்லா இருக்கு சார், நீங்க என்ன பண்ணணும், திட்டம் போட்டு நல்ல திட்டம் போடுறதுக்கு நல்ல புத்தி ரேகை இருந்தால் நல்லா திட்டம் போட முடியும். நல்ல திட்டம், நல்ல மனம் இருக்கும், நல்ல திட்டம் போட்டு வாழ்க்கையில் வெற்றி அடையக்கூடியவர்கள் புத்தி ரேகை சிறப்பாக இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் நல்ல புத்தி ரேகை நல்லா நீளமாக கரெக்டாக இருந்துச்சுன்னா அவர்கள் தான் அடுத்தவங்களுக்கு புத்தி சொல்றாங்களோ ஒழிய அவங்க அடுத்தவங்க புத்தி இவங்க கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி மனோநிலை இருப்பதற்கு வாய்ப்புண்டு. புத்தி சிறப்பாக எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் இருந்து இருதய ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை இருந்தால் வாழ்வில் வெற்றி பெறுவார்கள். புத்தி ரேகை தான் வாழ்க்கையை ஆதார வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு மிக மிக முக்கியமானது புத்தி, மனம். மனமும் புத்தியும் நல்லா இருந்தா வாழ்க்கையில் வெற்றி அடைவது உறுதி என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.